All India radio Pandi Pazham Padhigangal எமது வானொலி களஞ்சிய தொடர் நான்காம் பகுதி. விளக்கமளிப்பவர் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள். தேவார பாடல்களை பாடுபவர் திருப்பரங்குன்றம் ஏ. திருஞான சம்பந்த ஓதுவார் அவர்கள்.
தலம் திரு ஆலவாய், இறைவன் சோமசுந்தரர், இறைவி மீனாட்சி, பண் கௌசிகப்பண். கௌசிகப்பண் இக்காலத்தில் பைரவிராகத்தில் பாடப்படுகிறது. திருஞான சம்பந்தர் பாடியருளிய திரு ஆலவாய்ப்பதிகம் மூன்றாவது பதிகம். இப்பதிகம் செய்யனே என்று தொடங்குகிறது. திருஞான சம்பந்தர் திரு ஆலவாவை மேவிய நாளில் தவம் மறைந்தது. அல்லன செய்பவராகிய சமணர்கள் திருஞான சம்பந்தர் தங்கியிருந்த திருமடத்தில் நெருப்பு வைத்தார். வெய்ய தீங்காகிய இது வேந்தன் மேலதாகும் என்னும் விதிமுறையினால் அந்த நெருப்பு பாண்டிமாதேவியார் மங்கள நாணை காப்பதற்காகவும் குலச்சிறையார் அன்பும் அரசனது சிவ அபராதம் அகல வேண்டும் என்பதற்காகவும் சிவ நெறிக்கு அவன் மீண்டு வரும் விதி உண்மையினாலும் வெப்பு நோய் அகல வெந்நீர் பூசும் பேறு அரசனுக்கு இருப்பதும் ஆகிய காரணங்களினால் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகுக என்று பாடி அருளியதுதான் இத்திருப்பதிகம். முதல் பாடல் துவங்குகிறது. எமக்கு பாதுகாவலாக விளங்கும் பெருமானே, திரு ஆலவாயில் கோவில் கொள்ளும் தலைவனே, அஞ்சாதே என்று அருள் செய்வீராக. பொய்த்தன்மை உடையவராகிய அமணர்கள் என்னை எரிக்குமாறு பற்ற வைத்த நெருப்பானது மெல்லச் சென்று பாண்டிய மன்னனுக்கு ஆகுக என்றார். ஈசன் சிவந்த திருமேனியராய் விளங்குதலையும் அப்பெருமான் யாவற்றினையும் விளைவிக்கும் அடித்தளமாகத் திகழ்தலையும் பாதுகாவலாக மேவி இருத்தலையும் நடுவு நிலைமையை உடையவன் என்பதாலும் செய்யன் என்று உணர்த்தினர். ஈசனையும் பாண்டியனின் மாண்பினையும் எண்ணி பாண்டியர்க்கு ஆகவே என அளிக்கப்பெற்ற ஆணையானது அந்த அரசனுக்கு சைவத்தின் மெய்ப்பாங்கை உணரச் செய்யும் வெப்பு நோய் ஆக்கப் பெறுதற்கும் பின்னர் நின்ற சீர் நெடுமாறன் ஆவதற்கும் உரிய முகாந்திரம் ஆவதற்கும் வழியாயிற்று. அத்தகைய கருத்தை கூறும் திருப்பாடல் இதோ.
செய்யனே திரு ஆலவாய் மேவிய செய்யனே திரு ஆலவாய் மேவிய செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை செய்யனே திரு ஆலவாய் மேவிய ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை ஐயனே அஞ்சல் என்றருள் செய்யனை பொய்யராம் அமண பொய்யராம் அமணர் கொழுவு சுடர் பொய்யராம் அமணர் கொழுவு சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே பொய்யராம் அமணர் கொழுவு சுடர் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே.
இனி அடுத்த பாடல். மதுரை ஈசன் எல்லா விதமான ஆற்றல்களையும் உடைய சித்தர். திரு ஆலவாயில் மேவி விளங்கும் அன்பிற்கு உரியவர். அஞ்சாதே என்று அருள் புரிவீராக. வஞ்சனை உடைய சமணர்கள் என்னை எரித்திடப் பற்ற வைத்த நெருப்பு சமண மதத்தில் பற்றுக்கொண்ட பாண்டியனுக்கு ஆகுக என்றார். ஈசன் யாவும் செய்யவல்ல ஆற்றலுடைய பெருமான் என்பதனால் சித்தன் என்றார். நாகத்தை வதைத்தது, கல்யாணைக்கு கரும்பூட்டியது போன்றவை இத்தலத்தில் அவர் இயற்றிய சித்துகள். அன்பிற்குரியவர் ஈசன் ஆகையினால் அத்தன் என்றார். தற்போதைய நிலையிலிருந்து மாறி நாயனாராக திகழவிருக்கும் பாண்டியன் மாண்பினை புகழும் அருட்குறியாக பக்திமன் தென்னன் பாண்டியர்க்கு என்று கூறினார். இத்தகைய கருத்தடங்கிய பாடலை இப்போது கேட்போமா?
சித்தனே திரு ஆலவாய் மேவிய சித்தனே திரு ஆலவாய் மேவிய சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை சித்தனே திரு ஆலவாய் மேவிய அத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை அத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை எத்தராம் அமண எத்தராம் அமணர் கொழுவுஞ்சூடர் எத்தராம் அமணர் கொழுவுஞ்சூடர் பத்திமல் தன்னல் பாண்டியர்க்கு ஆகவே எத்தராம் அமணர் கொழுவுஞ்சூடர் பத்திமல் தன்னல் பாண்டியர்க்கு ஆகவே பத்திமல் தன்னல் பாண்டியர்க்கு ஆகவே.
அடுத்த பாடலில் தக்ஷன் வேள்வி தகர்த்த வீரச் செயலை கூறுகிறார். தக்ஷன் செய்த தீய வேள்வியை தகர்த்து அருள் தன்மையை வழங்கிய ஆலவாயில் மேவும் சொக்கநாதனே, அஞ்சாதே என உரைத்தருள்வீராகுக. செருக்குடைய அமணர்கள் என்னை எரிக்குமாறு செய்வித்த தீயானது அத்தகையோர் பக்கமே சார்ந்து சென்று பாண்டிய மன்னனுக்கு ஆகுக என்கிறார். இத்திருப்பாட்டில் திரு ஆலவாயில் வீற்றிருக்கும் ஈசனாகிய திருப்பெயராகிய சொக்கன் என்பதை ஓதியிருக்கிறார். பரமசிவனை மதியாமல் யாகம் செய்தவன் தட்சன். அவன் யாகத்தை அழித்து தக்ஷன் தலையை வெட்டி யாகத்தீயில் இட்டு சம்மரித்தான் இறைவன். இந்த வீரச் செயல் நிகழ்ந்த இடம் திருப்பரியலூர் எனப்படும் கீழப்பரசலூர் ஆகும். அதன் பின் தக்ஷனுக்கு ஆட்டுத்தலை அளித்து அருள் செய்தான் சிவபெருமான். அதுபோல பாண்டியனுக்கு வெப்பு நோய் தந்து அவனை தடுத்தாட்கொள்வான் என்பதை பாண்டிய மன்னனுக்கு ஆகுக என்று கூறி உணர்த்திய அத்திருப்பாடல் இது.
தக்கன் வேள்வி தகர்த்தருளாலவாய் தக்கன் வேள்வி தகர்த்தருளாலவாய் தக்கன் வேள்வி தகர்த்தருளாலவாய் சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை தக்கன் வேள்வி தகர்த்தருளாலவாய் சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை சொக்கனே அஞ்சல் என்றருள் செய்யனை எக்கராம் அமண எக்கராம் அமணர் கொழுவு சூடர் எக்கராம் அமணர் கொழுவு சூடர் எக்கராம் அமணர் கொழுவு சூடர் பக்கமே சென்று பாண்டியர்க்கு எக்கராம் அமணர் கொழுவு சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்கு ஆகவே எக்கராம் அமணர் கொழுவு சூடர் பக்கமே சென்று பாண்டியர்க்கு ஆகவே.
இனி இறைவன் அஷ்டமூர்த்தி வடிவனன் என்று கூறுகிறார். நன்னறியாக விளங்கும் பெருமானே, திரு ஆலவாயின் கண் மேவிய அஷ்டமூர்த்தியே, அஞ்சாதே என உரைத்து அருள். தீய குணத்தை உடைய அமணர் என்னை எரிக்கும் தன்மையில் வைத்த நெருப்பானது கல்வியில் வல்லவனாகிய பாண்டிய மன்னனுக்கு ஆகுக என்றார். இறைவன் ஐம்பூதங்களாகிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் மற்றும் சூரியன், சந்திரன், ஆன்மா என அஷ்டமூர்த்தி வடிவினன் ஆவான். எனவே அஷ்டமூர்த்தியனே என இங்கு கூறினார். மதுரை மாநகரிலேயே ஐம்பூத வடிவில் இறைவன் இருக்கும் ஆலயங்கள் உள்ளன. திருவாப்புடையார் கோவில் நீர்த்தலமாகும். இம்மையில் நன்மை தருவார் ஆலயம் நிலம் மண்ணுக்குரிய தலமாகும். தென் திரு ஆலவாய சுவாமி ஆலயம் நெருப்புத்தலமாகும். தெப்பக்குளம் அருகில் இருக்கிற முக்தீஸ்வரர் ஆலயம் காற்றுத்தலமாகும். ஆதிசொக்கநாதர் ஆலயம் ஆகாயத்தலமாகும். இந்த 8 மூர்த்தமாக இறைவன் விளங்குவதால் அந்த இறைவனை ஓம் பவாய நமஹ, ஓம் சர்வாய நமஹ, ஓம் ஈசானாய நமஹ, ஓம் பசுபதையே நமஹ, ஓம் பீமாய நமஹ, ஓம் உக்ராய நமஹ, ஓம் மகாதேவாய நமஹ, ஓம் ருத்ராய நமஹ என்று 8 பெயர்களால் அவனை அர்ச்சிப்பார்கள். பிரம்மனுக்கு இந்த 8 வகை வடிவில் சிருஷ்டித்தொழில் அறிவித்ததாக புராணங்கள் நமக்கு கூறுகின்றன. நீதி நெறிமுறை வழுவாத ஞானமும் நல்லொழுக்கமும் உடையவன் ஈசன். எனவே அவரை சிஷ்டன் என்று அழைத்தார். திருநாவுக்கரசரும் சிட்டர்வாழ் தில்லை சிற்றம்பலத்துறை சிட்டன் என்கிறார். பாண்டிய மன்னன் கல்வி அறிவு பெற்றவன் ஆதலாலும் அவன் மெய்க்கல்வியை உணராத நிலையை மாற்றி ஞானத்தை உணர்பவனாய் ஆக்கும் அருட்குறிப்பு தோன்ற பட்டிமன் தென்னன் என்று கூறினார். அத்தகைய அருட்பாடல் இது.
சிட்டனே திரு ஆலவாய் மேவிய சிட்டனே திரு ஆலவாய் மேவிய சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்ட முத்தியனே அஞ்சல் என்றருள் சிட்டனே திரு ஆலவாய் மேவிய அட்டமூர்த்தியனே அஞ்சல் என்றருள் அட்ட முத்தியனே அஞ்சல் என்றருள். துட்டராம் அமணர் துட்டராம் அமணர் கொழுவு சுடர் துட்டராம் அமணர் கொழுவு சுடர் துட்டராம் அமணர் கொழுவு சுடர் பட்டிமல் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே பட்டிமல் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே துட்டராம் அமணர் கொழுவு சுடர் பட்டிமல் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே.
இனி ஐந்தாவது பாடல். இறைவன் திரிபுரங்களை அழித்த வீரச் செயலை கூறுகிறார். பகைமை கொண்டு திரிந்த அசுரர்களின் முப்புறங்களை எரி செய்த ஆலவாய் அண்ணலே, அஞ்சாதே என்று அருள் செய்வீராகுக. என்னை எரிக்கும் முனைப்பு கொண்டவராய் நல்ல எண்ணம் இல்லாதவராகிய அமணர் கொளுத்திய நெருப்பானது பண்ணின் இசையுடன் தமிழ் வழங்கும் பாண்டியர்க்கு ஆகுக என்றார். திரிபுராந்தகர் என பெயர் கொண்டவர் ஈசன். தாரகாட்சகன், கமலாட்சகன், வித்யுன்மாலி ஆகியோர் தாங்கள் செய்த தவத்தின் பயனாக பெற்ற முப்புறங்களால் உலகை துன்புறுத்தினார்கள். இறைவன் இத்திரிபுரங்களை தன் சிரிப்பினால் அழித்தான். இவ்வீரச் செயலை திரு அதிகை வீரட்டானத்தில் நிகழ்த்தினான். அதனால் இங்கு இறைவன் திரிபுராந்தகர் என்று பெயர் கொண்டார். முப்புறங்களை அழித்த இறைவன் தன்னை காக்காமலாயிருப்பார் என்று கேட்பது போல நன்னலார் புறமூன்று எரி ஆலவாய் அண்ணலே என விழித்தார். தமது திருமடத்தில் தீ வைத்து ஊறு விளைவிக்கப் பெற்றதாயினும் பாண்டியன் பேணிய தமிழ் பண்பின் செம்மையை உரைக்க பண்ணியல் தமிழ் பாண்டியன் எனச் சுட்டினார். அத்தகைய பாடல் இது.
நன்னலார்புற முண்டெரியாலவாய் நன்னலார் புற முண்டெரியாலவாய் நன்னலார் புறமூண்டெரியாலவாய் நன்னலார் புறமூண்டெறி ஆலவாய் அண்ணலே அஞ்சல் என்றருள் செய்யன்னை நன்னலார் புற முண்டெரியாலவாய் அண்ணலே அஞ்சல் என்றருள் செய்யன்னை அண்ணலே அஞ்சல் என்றருள் செய்யனை எண்ணிலா அமணர் எண்ணிலா அமணர் கொழுவுள் சுடர் எண்ணிலா அமணர் கொழுவுள் சுடர் பண்ணியர் தமிழ் பாண்டியர்க்கு ஆகவே எண்ணிலாம் அமணர் கொழுவுள் சுடர் பண்ணியர் தமிழ் பாண்டியர்க்கு ஆகவே பண்ணியர் தமிழ் பாண்டியர்க்கு ஆகவே.
இனி இறைவனை சரண் புகுந்த தன்மையை கூறுகிறார் ஆறாவது பாடலில். ஆலவாயில் வீற்றிருக்கும் அண்ணலே, தஞ்சமென்று உன்னை சரண் புகுந்த என்னை அஞ்சாதே என்று உரைத்து அருள் புரிவீராகுக. வஞ்சம் உடையவராகிய அமணர்கள் என்னை எரிக்கும் தன்மையில் கொளுத்திய நெருப்பானது பாண்டிய மன்னனுக்கு ஆகுக என்கிறார். இறைவனையே தஞ்சமென்று சரண் புகுந்தால் நம்மை காத்தருள்வான் என்பது இங்கு உணர்த்தப்படுகிறது. ஆம், தன் திருவடியில் விழுந்த சந்திரனை தன் தலையில் சூடிய சந்திரசேகரன் அல்லவா அவன், தஞ்சமடைந்த நம்மை காப்பான் என்கிறார். பஞ்சவன் என்பது பாண்டியனுக்கு அமைந்த பெயர்களுள் ஒன்று. இத்தகைய கருத்தமைந்த பாடல் இது.
தஞ்சம் என்றுள் சரண் புகுந்தேனையும் தஞ்சம் என்று உள் சரண் புகுந்தேனையும் தஞ்சம் என்று உள் சரண் புகுந்தேனையும் தஞ்சம் என்று உள் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்றருள் ஆலவாய் அண்ணலே தஞ்சம் என்று உள் சரண் புகுந்தேனையும் அஞ்சல் என்றருள் ஆலவாய் அண்ணலே அஞ்சல் என்று அருள் ஆலவாய் அண்ணலே அஞ்சல் என்றருள் ஆலவாய் அண்ணலே வஞ்சம் செய்து வஞ்சம் செய்து அமணர்கொழு வஞ்சம் செய்து அமணர்கொழு உஞ்சுடர் வஞ்சம் செய்து அமணர்கொழுவு சுடர் வஞ்சம் செய்து அமணர்கொழு உஞ்சுடர் பஞ்சவல் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே வஞ்சம் செய்து அமணர் கொழுவுஞ்சுடர் பஞ்சவல் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே பஞ்சவன் தென்னன் பாண்டியர்க்கு ஆகவே.
இனி இறைவன் ரிஷபாரூடராக விளங்கும் தன்மையை கூறுகிறார். கனல் போன்ற விழி உடைய வெள்ளை இடபத்தை வாகனமாக உடையவரே, திரு ஆலவாயில் வீற்றிருக்கும் அழகிய விழி உடையவனே, அஞ்சல் என உரைத்தருளுக. என்னை எரிக்குமாறு இருள் கொண்ட நெஞ்சினராகிய அமணர்கள் வைத்த நெருப்பானது பங்கமில்லாத பாண்டியனுக்கு ஆகுக என்றார். அங்கணன் என்பது சிவபெருமானுக்கு ஒரு பெயர். அங்கணன் கையில் காக்கும் என்பது காஞ்சி புராணத் தொடர். யுகப்பிரளய காலத்தில் தர்மதேவதை இடபமாக உருக்கொண்டு இறைவனை அடைய அதற்கு அடைக்கலம் கொடுத்து தன் வாகனமாய் ஏற்று அருள் புரிந்த திருக்கோலம் இடபாந்தக மூர்த்தியாகும். மேலும் திரிபுர சம்ஹாரம் நடந்த போது திருமாலே இடபமாகி நிற்க அவரை வாகனமாக கொண்ட திருக்கோலம் இடபாரூட திருக்கோலம். தருமத்தை விடையாக கொண்டவன் தம்மை காத்தருள்வான் என கேட்பதாக அமைந்தது இப்பாடல். திருமடத்திற்கு தீ வைத்த செயல் அரசின் செங்கோல் முறைமைக்கு பங்கமாயிற்று என வலியுறுத்தும் பாங்கிலும் அரசனுக்கு நேர்தலாகாது என்னும் கருத்திலும் மீண்டும் சைவம் திரும்புகின்றமை நிகழப்போவதினாலும் பங்கமில் தென்னன் என்றார். அத்தகைய அருட்பாடல் இது.
செங்கல் வெள்விடையாய் திரு ஆலவாய் செங்கல் வெள்விடையாய் திரு ஆலவாய் செங்கல் வெள்விடையாய் திரு ஆலவாய் செங்கல் வெள்விடையாய் திரு ஆலவாய் அங்கணா அஞ்சல் என்றருள் செய்யனை செங்கல் விடையாய் திரு ஆலவாய் அங்கணா அஞ்சல் என்றருள் செய்யனை அங்கணா அஞ்சல் என்றருள் செய்யனை கங்குலார் அமள் கங்குலாரமள் கையறு கங்குலா அமள் கையறிடும் கங்குலாரமள் கையறிடும் கனல் கங்குலாரமள் கையறிடும் கனல் பங்கமில் தன்னல் பாண்டியர்க்கு ஆகவே பங்கமில் தன்னல் பாண்டியர்க்கு ஆகவே.
இனி ராவணன் வீரத்தை அழித்து அருளிய திறத்தை போற்றுகிறார். தீய பண்புடையவனும் சிந்தை திரிந்தவனுமாகிய ராவணனுடைய வீரத்தை அழித்தும் வாழும் வாழ்நாளும் நல்கி அருள் புரிந்தும் திகழுகின்ற ஆலவாய் நாதனே அஞ்சேல் என்று உரைத்தருளுக. நற்புகழுக்கு உரியவராயில்லாத அமணர்கள் என்னை எரிக்குமாறு கொளுத்தி வைத்த நெருப்பு பாண்டிய மன்னனுக்கு ஆகுக என்றார். கைலை மலையை தூக்கிய ராவணனை தன் கட்டை விரலால் அழுத்தி அவன் வலிமையை அழித்தார். பின் அவன் இசைத்த வீணாகானத்தை கேட்டு மகிழ்ந்து அவனுக்கு சந்திரகாசம் என்னும் வாளையும் முக்கோடி வாழ்நாளையும் அளித்து அருளினான். அத்தகைய ஆலவாயான் பாண்டியன் மனதையும் மாற்றி தடுத்தாட்கொள்வான் என்பது இதன் மூலம் பெறப்பட்டது. சிவபெருமானால் ஞானப்பால் அளிக்கப் பெற்று ஆளுடைய பிள்ளையராய் விளங்கும் திருஞான சம்பந்தரை ஏத்தி போற்றி பல நன்மைகளும் இகபர நலன்களையும் கொள்ளாமல் அறியாமையில் மயங்கிய நிலையில் மேவிய அமணர்கள் ஆதலினால் அவர்களை ஏத்திலா அமணர் என்றார். இத்தகைய குறிப்புடைய பாடல் இது.
தூர்த்தன் வீரம் தொலைத்தருளாலவாய் தூர்த்தன் வீரம் தொலைத்தருளாலவாய் தூர்த்தல் வீரம் தொலைத்தருளாலவாய் ஆத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை தூர்த்தன் வீரம் தொலைத்தருளாலவாய் ஆத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை ஆத்தனே அஞ்சல் என்றருள் செய்யனை ஏத்திலா அமணர் ஏத்திலா அமணர் கொழுவுஜுடர் ஏத்திலா அமணர் கொழுவுஜுடர் பார்த்திபன் தென்னல் பாண்டியர்க்கு பார்த்திபன் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே அமணர் கொழுவு சுடர் பார்த்திபன் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே.
இனி ஒன்பதாவது பாடல். வழக்கம் போல அடிமுடி தேடிய வரலாற்றை இப்பாடலில் கூறுகிறார். உலகத்தை தாவி அளக்க நெடிது உயர்ந்தவராகிய திருமாலும் அயனாகிய பிரம்மனும் அறியாத வகையில் மேவிய நாதனே, திரு ஆலவாயில் வீற்றிருக்கும் பெருமானே, அருள் புரிவீராகுக. தூய்மையில்லாத சமணர்கள் கொளுத்திய நெருப்பானது பறந்து சென்று பாண்டியனுக்காகுக என்றார்.
தாவினானயன் தானறியாவகை தாவினான் அயன் தானறியாவகை தாவினான் அறியா வகை தாவினான் அயன் தான் அறியா வகை தாவினான் அயன்தான் அறியா வகை மேவினாய் திரு ஆலவாயாயருள் மேவினாய் திரு ஆலவாயாயருள் தாவினானயன் தான் அறியாவகை மேவினாய் திரு ஆலவாயாயருள் தூபிலா அமணர் தூபிலா அமணர் கொழுவு சுட தூபிலா அமணர் கொழுவு சுடர் பாவினான் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே தூபிலா அமணர் கொழுவு சுடர் பாவினான் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே பாவினான் தென்னல் பாண்டியர்க்கு ஆகவே.
நேயர்கள் இதுவரை கேட்டது பாண்டி பழம் பதிகங்கள், எமது வானொலி களஞ்சிய தொடர் நான்காம் பகுதி. விளக்கமளித்தவர் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள். தேவார பாடல்களை பாடியவர் திருப்பரங்குன்றம் ஏ. திருஞான சம்பந்த ஓதுவார் அவர்கள். அமைப்பு பூர்ணகுமார். படைப்பு மதுரை வானொலி நிலையம்.